சத்தமில்லாமல் ஒரு சாகசம். ஓசூர் ராமநாயக்கன் ஏரி கால்வாயை மீட்டெடுத்த மக்கள் சங்கம். கர்நாடக மாநிலம் காவிரியில் தண்ணீர் திறந்து விடுமா என காத்திருக்கும் நேரத்தில் ஓசூர் மக்கள் சங்கம் சத்தமின்றி ஓசூருக்கு தேவையான மழைநீரை சேமித்து வைக்க தேவையான அடிப்படை வசதிகளை செய்து முடித்துள்ளது. ஆம், ஒரு வருடத்திற்கு தேவையான நிலத்தடி நீரை சேமித்து விட்டனர் ஓசூர் மக்கள். ஓசூரை சுற்றிலும் சுமார் நூறு ஏரிகள் உள்ளன. குறிப்பாக ஓசூர் நகரின் குடிநீர் ஆதாரமாக ஏழு ஏரிகள் உள்ளன. விவசாயம் குறைந்ததால் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த ஏரியின் கால்வாய்கள் பராமரிப்பின்றி ஏரிகள் அனைத்தும் வறண்டுவிட்டன. பல இடங்களில் பத்து முதல் முப்பது அடி அகலமுள்ள கால்வாய்கள் இருப்பதே தெரியாமல் புதைந்துவிட்டன. இதை அடுத்து உருவானதுதான் ஓசூர் மக்கள் சங்கம், பதிவு பெற்ற தொண்டு நிறுவனம். இச்சங்கத்தின் தலைவர் பிரசாத் தலைமையில் கடந்த ஜூன் ஐந்தாம் தேதி ஓசூரில் உள்ள ஏரிகளின் நீர்வரத்து கால்வாய்களை நம் ஒசூர் நம் ஏரிகள் நம் கடமை நமக்காக என்ற தாரக மந்திரத்தின்படி ஜேசிபி இயந்திரம் மூலம் தூர்வாரும் பொருட்டு அச்சங்கத்தைச் சேர்ந்த ஆ லக்ஷ்மணன் தலைமையில் குழு ஏற்படுத்தப்பட்டது. இக்குழுவில் வணிகர் சங்க தலைவர் தாமஸ், ஓய்வு பெற்ற விஏஓ கிருஷ்ணராவ், சமூக ஆர்வலர்கள் அந்திவாடி ஸ்ரீனிவாசன், விவேக், ஓசூர் சிவில் அசோசியேஷன் தலைவர் நடராஜன் ஆகியோர் ஈடுபாட்டோடு பணியாற்றி வருகின்றனர். ஓசூர் மக்கள் சங்கத்தைச் சேர்ந்த ராங்க ராமலிங்கம் இதை ஒருங்கிணைத்து வருகிறார். ஓஸ்ட்ரியா மற்றும் ஓசூர் இண்டஸ்ட்ரீஸ் அசோசியேஷன், ஓசூர் மருத்துவர் சங்கம், ஓசூர் வணிகர் சங்கம், ஓசூர் சிவில் அசோசியேஷன் மற்றும் பல சமூக நலக்குழுக்கள், குருகுலம் பள்ளி, பொதுமக்கள் பலர் இத்திட்டத்திற்கு நிதியுதவி அளித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து அரசு ஒத்துழைப்புடன் சார் ஆட்சியர் கே செந்தில்ராஜ் தலைமையில் பணிகள் இரண்டாயிரத்தி பதினாறு ஜூன் இருபதாம் தேதி தொடங்கி வைக்கப்பட்டது. ஓசூர் வட்டாட்சியர் தியாகராஜன் அவர்களும் அரசு சர்வேயர்கள், விஏஓக்கள் ஒத்துழைப்புடன் ஓசூர் ராமநாயக்கன் ஏரிக்கு வரும் கால்வாய்களிடம் அடையாளம் காணப்பட்டது. இதையடுத்து அறுபது நாட்களில் முதல் கட்டமாக பூனப்பள்ளியிலிருந்து பூனப்பள்ளி ஏரி, ஜீகூர் ஏரி, தாசரப்பள்ளி ஏரி, கல்கேரி, கர்னூர், அந்திவாடி, ராமநாயக்கன் ஏரி வரையும் அதைச் சுற்றியுள்ள தின்னூர், அந்திவாடி, மிடிகிரப்பள்ளி, பட்டு வளர்ச்சி அலுவலகம், மத்திகிரி கூட்டுச்சாலை, குறிப்பாக மத்திகிரி அரசு கால்நடை பண்ணையில் பல கிலோமீட்டர் நீளமுள்ள பழைய கால்வாய்களை தேடி அதில் நடப்பட்டுள்ள மரங்களை அடையாளமாக கொண்டு கால்வாய்கள் தூர்வாரப்பட்டது. தற்போது சுமார் பதினைந்து கிலோமீட்டர் நீளத்துக்கு வரத்து கால்வாய்கள் தூர்வாரப்பட்டுள்ளது. சார் ஆட்சியர் செந்தில்ராஜ் வாரம் ஒரு முறை இந்த பணிகளை பார்வையிட்டு அறிவுரை வழங்குவதால் பணிகள் தொய்வில்லாமல் முடுக்கிவிடப்பட்டது. கால்வாய் பணிகள் எட்டு கிலோமீட்டர் தூரமே முடிந்திருந்த நிலையில் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி பலத்த மழை பெய்தது. தூர்வாரப்பட்ட கால்வாய்கள் மூலம் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு அந்திவாடி நூறு சதவீதம் ஏரி நிரம்பியது. கர்னூர் ஏரி நாற்பது சதவீதமும் ராமநாயக்கன் ஏரி முப்பது சதவீதமும் நிரம்பி மக்களை மகிழ்ச்சி அடைய செய்தது.
இதனால் வெளிநாட்டு பறவைகளும் ஏரிகளுக்கு மீண்டும் திரும்பியுள்ளன. இதனால் இந்த இடங்களைச் சுற்றியுள்ள ஆயிரக்கணக்கான ஆழ்துளை கிணறுகளின் நீராதாரம் உயர்ந்துள்ளது. இந்த மழைக்கு பின்னர் ஏழு கிலோமீட்டர் நீளம் தூர்வாரப்பட்டு அடுத்த பருவமழைக்காக ஓசூர் மக்கள் சங்கம் காத்திருக்கின்றனர். மழை பெய்தவுடன் மேலும் இப்பகுதியில் உள்ள மற்ற நாலு ஏரிகளும் ராமநாயக்கன் ஏரியும் நிரம்பும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து இரண்டாயிரத்தி பதினாறு செப்டம்பர் இரண்டாவது வாரத்தில் ஓசூரை சுற்றிலும் உள்ள மேலும் பதினைந்து ஏரிகளை கால்வாய்களை தூர்வார திட்டமிட்டுள்ளனர். மொத்தம் மூகண்டப்பள்ளி, டிவிஎஸ் நகர் பின்புறம், வேகப்பள்ளி, ஜூஜுவாடி, எலசகிரி, பஸ்தி, அலசநத்தம், மோரணப்பள்ளி, சென்னத்தூர், கோகுல் நகர், நல்லூரை சுற்றியுள்ள ஏரிகளை தூர்வார திட்டமிடப்பட்டுள்ளது. ஓசூர் ராமநாயக்கன் ஏரிக்கும் மற்ற ஏரிகளுக்கும் இயற்கையாக உள்ள கால்வாய்களை மூலம் மழைநீரை வீணாக்காமல் ஒருங்கிணைத்து ஏரிகளை நிரப்புவதே இச்சங்கத்தின் நோக்கம். ஓசூர் சாராட்சியர் இவற்றை ஜிபிஎஸ் மூலம் ஆவணப்படுத்தவும் முயற்சி செய்கிறார்.